நம்ம நம்ம உள்ள விளக்கு மூலம் சார்பாக வருக வருக சென்று சேர்ந்து விடு சத்து வீராட்டம் ஏங்கும் அட

இந்த பாட்டிக்கு மாலை மரியாதை செய்வதற்காக போக்குநிலை ஆய்வாளர் சார்பு ஆய்வாளர் காவல்துறை சொந்தங்களையும் விழாக்குழுவின் சார்பாக மாலை மரியாதை செய்து கௌரவம் கிடைக்கப்படுகிறார்கள் இந்த பாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக தேவகோட்டை கோட்டை காவல் நிலைய

வீர தமிழ்ச்சியை பாராட்டி விராட் கோலிக்கு சார்பாக தமிழ் புலர் தமிழா கேக்குதா பாஜிய அரசு நான் கலைக்கப்படுகிறார்கள்

நீ மாடு இங்கே யாருக்கிட்ட பே

सियाने वीह उन उहो मूकी प பிறந்து வளர்ந்த வீர தமிழச்சி நீலிமா ஐயனார் கோவில் சார்பாக சேர்ந்துபுரம் சேந்திபுரம் வீரகாணி சார்பாக திருநகர் மாவட்ட போலீஸ் கார்த்திக் பாடு மிக துடிப்புடன் கூட வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலனை அடக்கியோ தீருவோம் என்று ஹோட்டலை ஹோட்டல மதுரை மாவட்ட வென்றாளர் திரும்ப சேர்ப்பினா அலங்கா நல்லூருக்கு அருகாமை இருக்கின்ற மஞ்சமலை நாடு பால வேடு புரஸ்பு துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள் சிறப்பான காலஜா சிறப்புமிக்க வீரர்களா அப்போ மிக்க காலஜா அறிவுமிக்க வீரர்களா ஒரு காலஜா ஒன்பது நண்பர்களா தன்மை நித நாயகனா ஐயன் வளர்த்த காலஜா ஐயா

மறு எல்லாம் வீரர்களின் மேட்டையா வீரர்களே களம் காலைக்காய் இல்லை நேங்கிக்காய் என ஒருத்திருந்து வார்ப்போம் சீட்டியடிகள் வீரர்களை உற்சாக

வரவேற்கப்படுகிறார்கள் ஒன்றிய தலைவர் அண்ணன் பிர்லா கணேசன் அவர்களுடைய ஒன்றிய துணை தலைவர்

வீரர்களை முடிந்த சுற்றி மதுரை மாவட்டம் நாடு தமிழ் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது சிறப்பான ஒரு ஆட்டம் யாரும் சலைத்தவர்கள் கிடையாது அதேசாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் கடைசி ஐந்து சௌந்தர சௌந்தர் சி வந்து <tutiti> கொண்டிருக்கிறது <totinde insan mexican Danteßen> முடிந்த சுற்றி மதுரை மாவட்டம் பாலமேடு மஞ்சவாளை நாடு தமிழ் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும் சிறப்பான ஏற்று விழாவை சிறப்பிக்க அறிவித்திருக்கின்ற இந்த மடம்பதி ஒரு நிகழ்ச்சி எக்கச்சக்கமான உதவிகளை வாரி வழங்கி